சென்ற வகுப்புடைய கேள்விகளில் மிக முக்கியமான கேள்வி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பது சம்பந்தம். ஏன்னா தலைப்பு வந்து கனவு, சென்ற வகுப்புல தலைப்பு வந்து கனவு. அப்போ எனவே அதில் கடைசியாக ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டாங்க, வந்து அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் காண முடியுமா அப்படி என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார். அப்போ அந்த கேள்விக்குரிய பதிலை நாம் என்ன செய்வோம், முதலாவதாக பார்ப்போம். என் அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள், அந்த செய்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் அதில் இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் காண்பது சம்பந்தமாக நான் ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தி முஸ்லீமில் வருகிறது, புகாரில் வரக்கூடிய செய்தி. முஸ்லீமில் ஆறாயிரத்தி ஐம்பத்தாறாவது செய்தி. அபூ ஹுரைரா அறிக்கிறார்கள், மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி, யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார். நல்லா நல்லா கவனி ஹதீஸ வார்த்தைகளா. ஃபகத் ரஆனி, அவர் என்னைத்தான் கண்டார். ஃபஇன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு பி, ஏன் ஷைத்தான் யார் தோற்றத்தில் வரமாட்டான்? எனது தோற்றத்தில் ஷைத்தான் வரமாட்டான், எனது தோற்றத்தில் ஷைத்தான் வரமாட்டான். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, என்னை யார் கனவில் கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார். இது ஒரு செய்தி. அதே போன்று முஸ்லிமுடைய மற்றொரு செய்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தி, அபூ கதாதா அறிவிக்கிறார்கள், மன் ரஆனி ஃபகத் ரஅல் ஹக்க, யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் உண்மையாக என்னைத்தான் கண்டார். ஃபகத் ரஅல் ஹக்க, என்னை அவர் உண்மையாக என்னைத்தான் கண்டார் என்பது ஒரு செய்தி. அதே போன்று முஸ்லிமுடைய மற்றொரு செய்தி, ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, மன் ரஆனி ஃபின் நௌமி, யார் என்னை கனவில் கண்டாரோ ஃபகத் ரஆனி, அவர் என்னைத்தான் கண்டார். இன்னஹு லா யன்பகி லிஷைத்தானி அன் யதமஸ்ஸல ஃபீ ஃபீ சூரதி, ஷைத்தானுக்கு யார் தோற்றத்தில் வர முடியாது, எனது தோற்றத்திலே வர முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே கருத்தை முஸ்லிமுடைய ஆறாயிரத்தி அறுபத்தி ஓராவது செய்தியில் வருகிறது. இன்னும் புகாரியோட பல செய்திகளில் வருகிறது, பல இடங்களில் வருது. ஒரே ஒரு ரிவாயத்தில் எப்படி வருது என்று சொன்னால், மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபசயரானி ஃபில் யகவா வலா யதமஸ்ஸலு ஷைத்தானு பி. புகாரில் இந்த செய்தி, முஸ்லிம் வந்து வரக்கூடிய ஒரு செய்தி. இதில் இதில் வார்த்தை எப்படி வருது என்றால், யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னை நனவிலும் காண்பார், அவர் என்னை நனவிலும் காண்பார், ஷைத்தான் எனது தோற்றத்தில் வரமாட்டான். இதில் நறுமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸ்களை எல்லாம் இணைத்து அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்று சொன்னால், அதாவது இந்த ஃபசயரானி ஃபில் யக்லா என்ற அந்த வார்த்தையை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சிலர் வந்து எல்லா வார்த்தைகளையும் இணைத்து சொல்றாங்க. இது ஒரு ஒரு ஷாத் என்ற மாதிரி சொல்றாங்க அந்த வார்த்தையை. அது என்ன ஒரு ஷாதான ஒரு வார்த்தையாக சொல்கிறார்கள். இதில் மிக சரியான வார்த்தையாக அவங்க என்ன முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, அதாவது யார் என்னை கனவில் கண்டாரோ உண்மையாக அவர் என்னைத்தான் கண்டார். என் அருமையான சகோதரர்களே, இப்போ நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இதெல்லாம் ஹதீஸ்கள். நாங்கள் இப்போ சொல்றதெல்லாம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக சொன்ன ஹதீஸ்கள். காண முடியாது என்று சொல்பவர்கள் வைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாதங்கள். என்ன வைக்கிறாங்க? வாதங்களை வைக்கிறாங்க. வாதங்கள், ஆதாரங்கள் அல்ல, வாதங்கள். என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது ஒருவரை காண்பதாக இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? அவரை வந்து நேரடியாக கண்களால் பார்த்திருக்க வேண்டும், நேரடியாக கண்களால் பார்த்திருக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இப்ப நாங்க வைக்கிறது தலீல், ஆதாரம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தைகள். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இப்ப நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவங்களோட வாதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா குருடர்களுக்கு கனவு காண முடியாது. இவங்களோட வாதப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா குருடர்கள் எதையுமே பார்க்கல, குருடர்கள் எதையும் பார்க்கவில்லை. அப்ப எனவே குருடர்கள் என்ன செய்ய முடியாது? கனவு காண முடியாது என்று தான் அவங்க சொல்ல வேண்டும். அப்படி சொல்வார்களா? என்ன சொல்ல மாட்டார்கள். ஏன்? இது அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை. என்னை எவர் கனவில் கண்டாரோ அவர் என்னைத்தான் கண்டார். அடுத்த அருமையான சகோதரர்களே, இதுல இன்னொரு வழிமுறை இருக்குது. நான் உங்களுக்கு சென்ற வகுப்பிலும் கூட சொன்னேன். கனவுகளுக்கு விளக்கம் சொல்வதில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு அறிஞர் யாரை யாரை சொன்ன உங்களுக்கு? இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ். இவர்கள் இவர்களாக இருக்கலாம், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கலாம். இவங்கள்ட்ட ஒரு நடைமுறை இருந்தது என்னவென்று சொன்னால், இந்த செய்தி இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கையில தான் இது நடக்கிறது. ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், நான் அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் கண்டேன் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் கண்டேன் என்று சொல்கிறார். அப்போ சொன்னார்கள், சிஃப்லி அல்லதி ரஅய்தஹு, நீர் எப்படி கண்டீரோ அதை வர்ணிப்பீராக. ரசூலுல்லாஹ் நீங்க எப்படி கனவுல கண்டீர்களோ அதை நீர் விளக்குவீராக, வர்ணிப்பீராக. அப்ப அவர் வந்து சொல்றார், ரசூலுல்லாஹ் அவங்கள பத்தி சொல்லு சொல்கின்ற போது அவங்க சொன்னாங்க, நீங்க ரசூலுல்லாஹ்களை காணல, நீங்க காண்ட யார நீங்க ரசூலுல்லாஹ்களை காணல. ஏன்? ரசூலுல்லாஹ்களுக்குரிய வர்ணனைகள் ஹதீஸ்ல தெளிவா வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவங்க தனியாக ரசூலுல்லாஹ்வுடைய அங்க அடையாளங்கள் சம்பந்தமா தனியாக நூலை போட்டாங்க. ஷமாயிலு திர்மிதி Tamil ல கூட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அப்ப எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்குரிய வர்ணனைகள் இருக்கின்றன, அவைகள் தான் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. அவங்களோட என்ன தாடியில் என்ன நரைத்த முடிகள், ஒரு சுமார் ஒரு இருபதுக்கு உட்பட்ட முடிகள் இருந்தன என்ற அளவுக்கு பதியப்பட்டிருக்கிறது. அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர் வந்து சொல்றாரு, நான் அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் கண்டேன் என்று. அப்ப சொல்றாங்க, அப்படியா அதை விளக்குங்க, அதை அந்த அதை வர்ணிங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை வர்ணியுங்கள். அப்போது அவர் வர்ணித்தார். அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அதாவது நேரடியாக ஒருவர் கண்டால் எப்படி வர்ணிக்க முடியுமோ நீங்க அப்படி வர்ணித்தீர்கள் என்று சொல்றாங்க. நேரடியாக ஒருவர் கண்டால் எப்படி வர்ணிக்க முடியுமோ நீங்கள் அப்படி வர்ணித்தீர்கள் என்று சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நாம் இங்கே என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சிலர் என்ன செய்யறாங்கடா, இதை மறுக்கிறதுக்கு என்ன பார்க்குறாங்க, அதாவது சூஃபித்துவவாதிகள், வழிகேடர்கள் என்ன செய்யறாங்க, இதை வைத்து விளையாடுகிறார்கள். இதை வைத்து என்ன செய்யறாங்க, ஒரு வழிகேட்டுடைய வாயிலை திறந்திருக்கிறார்கள். எனவே நாம் ஒட்டுமொத்த ஹதீஸ்களை நிராகரித்து விடுவோம், காணவே முடியாது என்று சொல்லுவோம் என்றால் அது நல்ல அணுகுமுறை கிடையாது. அதாவது பாத்தில பாத்தில நாங்கள் தடுக்க வேண்டும். பாத்திலா இதை வைத்து விளையாடுகிறார்களா, அதை தடுக்க வேண்டும். மாற்றமாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மறுக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, அதாவது இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள், இமாம் புகாரி ரஹிமுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க எவ்வளவு சிறந்த அறிஞர். அதாவது நாங்கள் குர்ஆனுக்கு அடுத்ததாக வைத்திருக்கக்கூடிய நூல் யாருடையது? இமாம் புகாரி ரஹிமுல்லா. அவங்களோட நம்பகத்தன்மை அவ்வளவு உயர்ந்தது, சிறந்தது. இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்களுடைய வரலாற்றிலே இதை சியரு அலாமுன் நுபலா என்ற கிரந்தத்தில் இமாம் தஹபி அவர்கள் இதை பதிவு செய்கிறார்கள். அதாவது இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணுகிறார்கள். எப்படி காண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் நடந்து போறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து செல்கிறார்கள், அவங்க அவர்கள் பின்னால போறாங்க. இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் பின்னால் செல்கிறார்கள். அவங்க எந்த இடத்துல எட்டை வைக்கிறாங்களோ அந்த அதே இடத்துல அவங்க என்ன செய்றாங்க, தனது எட்டை வைக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் முன்னால் நடந்து செல்லும் போது அவங்க பின்னால போறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் எந்த இடத்துல எல்லாம் எட்டை வைத்து நடக்கிறார்களோ அதன் மீதே எட்டை வைத்து எட்டுகளை வைத்து நடந்து போறாங்க. யாரு? இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ற இந்த செய்தி என்ன சியர் ஆலாமுன் நுபலாவில பதிவாகிறது. அப்ப யார் இது? இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று பாருங்க, அவங்களோட அவங்களோட வரலாற்றில் அவங்க புகாரி என்ற அந்த கிரந்தத்தை, நூலை தொகுப்பதற்கு காரணமாக இருந்த காரணிகள், அவர்களுக்கு தூண்டுதலாக இருந்த காரணிகள், அந்த காரணிகளை நீங்க எடுத்து பாருங்க. இது ஃபத்துல் பாரில இமாம் இப்னு ஹஜர் அஸ்கானி பதிவு செய்கிறாங்க. சியர் ஆலா ஆலாம் நுபலாவிலும் இந்த செய்தி பதிவாகிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நான் கனவில் அல்லாஹ்வுடைய தூதரை கண்டேன், அல்லாஹ்வுடைய தூதரை நான் கனவிலே கண்டேன். எப்படி என்று சொன்னால், நான் அவங்களுக்கு முன்னால நின்று நின்று நின்றவனாக, அதாவது அந்த காற்று வீசக்கூடிய ஒன்றை வைத்துக்கொண்டு அவங்களோட அவங்க அவர்கள் மீது எதையும் விழவிடாமல் நான் தடுத்து கொண்டிருக்கிறேன். அவங்களோட மேனில் என்னது, அவர்கள் மீது எதையும் விழாமல் நான் அதை தடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போது இந்த கனவை பற்றி நான் சிலரிடம் போய் கேட்டேன், இதனுடைய விளக்கம் என்ன என்று கேட்கும்போது, அதாவது நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தில் யாரும் பொய் சொல்லிவிடக்கூடாது, அதைத்தான் தடுத்து கொண்டிருந்தீர்கள். நபியுடைய பெயரால் என்ன செய்யக்கூடாது, யாரும் பொய் சொல்லிவிடக்கூடாது, அதைத்தான் நீங்கள் தடுத்து கொண்டிருந்தீர்கள். அப்ப எனவே இந்த கனவும் இந்த சஹீஹான நூலை தொகுப்பதற்கு எனக்கு என்ன செய்தது, தூண்டுகோலாக இருந்தது என்று இமாம் புகாரி ரஹிமுல்லா சொல்கிறார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படி நாம் அறிஞர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நேர்வழியிலே நடந்த சிறந்த அறிஞர்கள் இப்படி அல்லாஹ்வுடைய தூதரை கண்ட பல செய்திகள் இருக்கின்றன, பல செய்திகள் இருக்கின்றன. எனவே இதில் சரியான அகீதா கொள்கை என்னவென்றால், அதாவது அல்லாஹ்வுடைய தூதரை யார் கனவில் கண்டாரோ அவர் உண்மையாக அல்லாஹ்வுடைய தூதரைத்தான் கண்டார். ஆனால் அங்கே என்ன, அவர் அவர் வர்ணிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அங்க அடையாளங்கள் இருக்கிறது. அவங்க வந்து சிவப்பு கலந்த வெண்மை, இது போன்ற அவங்களோட வர்ணனைகள் சொல்லப்படும். அந்த வர்ணனைகளுக்கு ஏற்ப அமைந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு மாற்றமாக இருந்தால் என்ன நிராகரிக்கப்படும்.
அடுத்ததாக நாங்கள் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதாவது ஷைத்தான் எனது தோற்றத்தில் வரமாட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்வதிலிருந்து அதற்கு நேர் எதிரான விளக்கம் என்ன சொல்லுங்க? நேர் எதிரான அடுத்த விளக்கம் என்ன? வேறு யாருடைய தோற்றத்திலும் வரலாம். அப்ப இந்த இடத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பலர் சிறுக்கான வழிகள், சில தர்காக்களுக்குரிய வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன வரலாறு சொல்றாங்க தெரியுமா? அவர் கனவுல வந்தாரு, அவர் கனவுல வந்து சொன்னாரு, இந்த இடத்துல எனக்கு தர்காவை கட்டுங்கன்னு சொல்லி போய் கெட்டின வரலாறுகள் நிறைய இருக்குது. அப்ப எனவே இந்த இடத்தில் நான் சென்ற வாரத்திலும் சொன்னோம், அதாவது கனவுகளிலிருந்து என்ன செய்யப்பட மாட்டாது, சட்டங்கள் எடுக்கப்படவும் மாட்டாது. மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் அவைகள் தூக்கி எறியப்படும். மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் என்ன செய்யப்படும்? அவைகள் தூக்கி எறியப்படும். ஏன்? ஷைத்தான் யாருடைய தோற்றத்திலும் வருவான். ஷைத்தான் என்ன செய்வான்? யாருடைய தோற்றத்திலும் வருவான். இப்ப நாங்கள் அந்த இஸ்திஹாராவுடைய விஷயத்தை சொன்னோமா இல்லையா? இஸ்திஹாரா தொழுதோன்னு என்ன செய்யறது? கனவு வருமாண்டு போய் படுக்கிறது. அங்க ஷைத்தான் வந்து கூட விளையாடுவான். என்ன செய்வான் சொல்றது? ஷைத்தான் கூட என்ன செய்வான்? ஏதாவது ஒரு தோற்றத்தில் வந்து விளையாட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப எனவே நாம் என்ன புரிந்து கொள்ளணும்? மரணித்தவர்கள் மௌத்தாக்கள் நாங்கள் கனவுல காணுகிறோமா? அவர்களுக்காக துவா செய்வது. நாங்கள் என்ன செய்வது? அவர்களுக்காக துவா செய்வது. அவர்களுக்காக சதக்காக்கள் செய்ய முடியுமா? சதக்காக்கள் தர்மங்கள் செய்வது. இப்படி நாம் அவர்களுக்காக பிரார்த்திப்பது, பாவ மன்னிப்பு தேடுவது, சதக்காக்கள் செய்வது, இதை செய்ய வேண்டுமே தவிர மார்க்கத்துக்கு முரணான எதையும் செய்யக்கூடாது. அவர்களே வந்து சொன்னாலும் சரி, ஒருவருடைய கனவில் அவரது தந்தையை வந்து சொல்கிறார், அவரது தாயை வந்து சொல்கிறார், அந்த தர்காவுக்கு போய் நேர்ந்து ஒரு மாட்டை அறுத்து கூடண்டா அது என்ன கூடாது, செய்யக்கூடாது, ஷிர்க். மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் நாங்கள் என்ன செய்யக்கூடாது ஒருபோதும். கனவில் வந்து யாரு சொன்னாலும் சரி, மகான் சொன்னாலும் சரி, வலி சொன்னாலும் சரி, எவர் சொன்னாலும் சரி, அது மார்க்கமாக மாட்டாது. இதில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதில் நாங்கள் மிக கவனமாக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இந்த பகுதி மிக முக்கியமானது. இந்த பகுதி ஏனென்றால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது சில நிகழ்வுகள் கூட சில வேறு வேறு மாற்று மத இந்துக்கள்கிட்ட கூட என்னது, சில பிள்ளை அவங்களோட பிள்ளைகளே அறுத்து பலியிட்டு இருக்கிறாங்க. என்ன கனவுல வந்து அவர் அப்படி சொன்னார், கனவுல வந்து இப்படி சொன்னார் என்பதற்காக அறுத்து பலியிட்டு இருக்கிறார்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கனவை நாங்கள் படிக்கிறோம். என்ன எப்படி படிக்கிறோம்? அதை எப்படி விளங்கி இருக்கிறோம்? அது சொல்லுங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட கனவு கண்டார்கள் என்றால், இப்போ சிலவங்க இதை Bayan இல் சொல்லுவாங்க. Bayan ஐ சொல்லி போட்டு என்ன செய்யறது? அதே வேகத்தில் என்ன சொல்லுவாங்கடா, இது போன்று யாராவது செய்வார்களா, இது போன்று செய்வாங்களான்னு கேட்கிற கேள்வி பிழை. அப்படி கேட்கக்கூடாது. அப்படி கேள்வி கேட்கலாமா? அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த தியாகத்தை சொல்லுவாங்க, சொல்லிட்டு அப்படியே அதே வேகத்தில் Bayan இல் சொல்றது என்ன தெரியுமா? இந்த தியாகத்தை, இப்படியான தியாகத்தை யாராவது செய்ய முன் வருவார்களா, செய்வார்களா? இந்த கேள்வி சரியா பிள்ளையா? சரியா பிள்ளையா? பிழை. ஏன் பிழை? இது செய்யக்கூடாது. வேறு யாருடைய கனவுல வந்து உங்களோட மகனை அறுத்து பலியிடுங்கன்னு வந்தா நாங்கள் என்ன செய்யக்கூடாது? அது செய்யக்கூடாது.
அது மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. இங்க நபிமார்களுடைய கனவு என்பது என்ன? அது வஹி, அது இறை செய்தி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது எப்படி சொல்றான்? கது சத்தக்தர் ருயான்னு தான் வருது. இப்போ அல்லாஹ் இப்போ சிலவங்க வாதிகள்லாம் எப்படி இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவுலையும் கண்டிருப்பாங்க, அதுக்கு பிறகு அவர்களுக்கு வஹியும் வந்திருக்கும் தானே, அப்படி வாதிடலாம் தானே ஒருத்தர். அவங்க கனவுலையும் கண்டிருப்பாங்க, அவர்களுக்கு வஹியும் வந்திருக்கலாம் தானே என்று ஒருத்தர் வாதிடலாம். அப்ப அதற்கு மறுப்பாகத்தான் இது இருக்குது. என்ன? கது சத்தக்தர் ருயா, நீர் எதை உண்மைப்படுத்தினீர்? கனவை உண்மைப்படுத்தினீர். கது சத்தக்தர் ருயாண்டா என்னது? நீர் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர். அப்ப அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? கனவு வஹி. கனவு என்பது என்ன? வஹி. அப்ப எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை பொறுத்தவரையில அது அவர்களுக்கு மட்டுமே உரியது. ஏன்னா நபிமார்களுடைய கனவு வஹி. இதை ஒருத்தர் முன்மாதிரியாக எடுத்து நான் எனது பிள்ளை அறுக்கப் போகிறேன் கனவில் கண்டேன் என்று சொன்னா ஒருபோதும் மார்க்கம் அனுமதிக்காது. இங்க ஷைத்தான் விளையாடி இருக்கிறான். இப்போ ஒரு நாங்கள் சென்ற வாரம் ஒரு ஹதீஸை படித்தோம். என்ன? ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றார், யா ரசூலல்லாஹ், எனது தலை துண்டிக்கப்பட்டு விட்டது, எனது தலை என்ன செய்து விட்டது? துண்டிக்கப்பட்டு விட்டது, நான் அதன் பின்னால் போய் கொண்டிருக்கிறேன். நபி அவங்க அவருக்கு என்ன எப்படி சொல்லலை? அப்படியா, உங்களோட கழுத்தை வெட்ட வேணும். என்ன கனவுல கண்டுட்டீங்களா? கனவுல நீங்க என்ன செய்தீங்க? உங்களோட கழுத்து துண்டிக்கப்பட்டு விட்டதா? அப்படின்னா துண்டிக்க வேண்டும். அப்படியே ரசூலுல்லாஹ் விளக்கம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது ஷைத்தானுடைய விளையாட்டு. இது என்ன? ஷைத்தானுடைய விளையாட்டு இது. இதை நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்றாங்க. அப்ப இது இதெல்லாம் இது போன்றவைகள் ஷைத்தானுடைய விளையாட்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நபி நபிமாருடைய கனவை பொறுத்தவரை வஹை. நமது கனவுகள் என்று சொன்னால் அதற்கென்று மார்க்கம் சொன்ன அளவுகோல்கள் வரம்புகள் நாம் சொல்லியிருக்கிறோம். கனவுகள் மூன்று வகைப்படும் என்று சொன்னோம். அப்போ அது அந்த வரையறைகளுக்கு உள்ள இருந்தால் நாங்கள் செயல்பட வேண்டும், அதற்கு அதற்குள்ளிருந்தால் நாம் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.